வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுல வெஹிக்கிள் GPS சிஸ்டம். இன்னைக்கு வந்து வாகனங்கள் வந்து டூ வீலராக சரி, ஃபோர் வீலரும் சரி, லாரியும் சரி, இன்னைக்கு து- அந்த அளவுக்கு இன்னைக்கு திருட்டு வந்து நம்ம பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அதுக்காகவும் அதே போல் கண்காணிக்க நம்முடைய வாகனம் எவ்வளோ வேகத்தில் போயிட்டுருக்கு, அது எங்கெல்லாம் வண்டி பார்க் ஆகிருக்குது, இல்லை நம்ம சொன்ன இடத்துக்கு கரெக்டாக போய் ரீச் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக, ப்ளஸ் வந்து தேவையில்லாமல் டைம் வந்து டிலே ஆகக்கூடாது. இப்போ இந்த இடத்துல தேவையில்லாமல் நமக்கு வந்து வண்டி ரன் ரன்னிங் மூவிங் ஆகாமல் ரன்னிங்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் ஏசி யூஸ் பண்ணால் சில வந்து ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்க வந்து ஏசி பயன்படுத்தினா அவங்களுக்கு மைலேஜ் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரிங்கிற இடத்துல வந்து நம்ம ஏசி மானிட்டர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பயன்பாடு வந்து நம்ம ஜிபிஎஸ் சிஸ்டத்தில் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு உடன்குடியில் ஒரு நண்பருக்கு வந்து இந்த வாகனம் மாட்டியிருந்தோம். அவங்க வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. நமக்கு அந்த அறுபது கிலோமீட்டர் மானிட்டர்.